Vendakkai Muttai Sadam செய்ய போகிறேன். வெண்டைக்காய் அலம்பி 1/4 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். 7 முட்டை, யூனிட்டி அரிசி 1/2 கிலோ சாதம் வடித்து வச்சுருக்கேன். வெங்காயம் 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு 10 திரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகா 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மிளகுத்தூள் தேவையானது, உப்பு தேவையானது, எண்ணெய், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் தேவையானது. இப்போது பாத்திரத்தை கேஸில் வச்சுருக்கேன். ஆன் பண்ணுறேன். எண்ணெய் காய்ந்ததும் எண்ணெயை அதில் ஊற்றுறோம். எண்ணெய் சிறிது காயணும். இப்போ எண்ணெய் காய்ஞ்சிடுச்சு. அதில் வெண்டைக்காய் எண்ணெயில் அப்படியே ஃப்ரை ஆகும். இதை கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணும். கருவேப்பிலை, சிறிது நேரம் வெண்டைக்காவை எடுக்கணும். இப்போது வெண்டைக்காய் ஃப்ரை ஆயிடுச்சு. அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சு முட்டையை அதில் உடைக்கணும். ஒரு ஒரு முட்டையாக அந்த எண்ணெயில் உடைச்சி விட்டேன். மஞ்சத்தூள், சிறிது உப்பு தேவையானது. ஏன்னா முட்டை போட்டிருக்கோம், அதுக்கு தேவையான உப்பு.
முட்டை அப்படியே நல்லா பொடி பொடியாக ஆயிடுச்சு. அதை அடுத்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணு. இப்போ பூண்டு கட் பண்ணி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், ஏன்னா எல்லாம் செய்ய சொல்லுவோம். ஒரு ஒரு வாட்டி உப்பு போடுறோன்னா அப்போ அது உப்பு சரியாக இருந்தால் தான் அந்த சாப்பாட்டில் உப்பு சரியாக இருக்கும். சாதம் ஏற்கனவே நான் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். இப்போ ஒரு ஒரு வெங்காயத்துக்கு பூண்டுக்கு கொஞ்சம் உப்பு, வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் உப்பு, முட்டைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தாதான் எல்லாம் கலந்து ஆட் ஆனால் சுவையாக இருக்கும். இப்போது கரம் மசாலாவை கொஞ்சம் அந்த பச்சை வாசனை வர்ற வரைக்கும், கரம் மசாலா போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ வெங்காயம் செவந்துருச்சு, அந்த பசுமைத்தனம் போயிடுச்சு. இப்போது வெண்டைக்காய், முட்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். இப்போ இதில் நான் மிளகுத்தூள் தேவையான அளவு மிளகுத்தூள், இப்போது நான் சாதத்தை அதில் கலக்க போகிறேன். பிரியாணி அரிசி சாதம். இப்போது Vendakkai Muttai Sadam ரெடி ஆயிடுச்சு. நான் இதை பிளேட்டில் வைக்கிறேன். Vendakkai Muttai Sadam ரெடி ஆயிடுச்சு. நன்றாக சுவைத்து சாப்பிடலாம், நன்றாக இருக்கும். வணக்கம்.